விவசாயிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கலைவாணன் அக்ரி. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்துட்டீங்கன்னா, நெல்லோட கதிர் வரக்கூடிய தருணத்துல அதுக்கு என்னென்ன சத்துக்களானது தேவைப்படும், அதை நம்ம எந்தெந்த வடிவத்துல கொடுக்கலாங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த சத்துக்கள் வந்துட்டு நம்ம எப்ப கொடுக்கணும்னா, இலைவெளி தெளிப்புங்கிறத பொறுத்தளவுக்கு நீங்க எந்த ரகம் போட்டிருந்தீங்கனாலும் சரி, இல்ல நாத்து நடவு முறை நட்டிருந்தீங்கனாலும் சரி, இல்ல வந்துட்டு நேரடி விதைப்பு முறையில நட்டிருந்தீங்கனாலும் சரி, கதிர் வர்றதுக்கு ஒரு வாரம்ல இருந்து 10 நாள் அதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்க இதை ஸ்ப்ரே பண்ணியிருக்கணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணக்கூடியது வந்துட்டு பாத்தீங்கன்னா எந்தெந்த நியூட்ரியன்ட் மேல ஸ்ப்ரே பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, மெக்னீசியம், போரான் பிளஸ் வந்துட்டு ஜிங்க்கும் கொஞ்சம் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லதா இருக்கும். முக்கியமா இந்த மெக்னீசியம் போரானும் என்ன பண்ணும்னா, நம்மளோட பயிர்ல வந்துட்டு மகரந்த சேர்க்கையை அதிகப்படுத்தி கொடுக்கும், ஒளிச்சேர்க்கையை அதிகப்படுத்தி கொடுக்கும். மகரந்த சேர்க்கை அதிகமாகும் போதே இந்த கதிர் வந்துட்டு பதறாகக்கூடிய பிரச்சனை வந்துட்டு உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்காது. நெல்லை வந்துட்டு எல்லாருமே பண்ணுவோம், அந்த கதிர் பதறாகிறது, அந்த வெறும் நெல்லா போறது, இது வந்துட்டு நமக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும். அதை குறைக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த ஸ்ப்ரே ஆனது கொடுக்குறோம். இந்த ஸ்ப்ரே வந்துட்டு நம்ம என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, யாரால வரக்கூடிய பட் பில்டர், இதை வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு 1/4 கிலோ வந்துட்டு விதத்துல ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு வந்துட்டு அந்த நெல்லு கதிர் பதறாகிறதும் பிரச்சனையும் இருக்காது. பிளஸ் வந்துட்டு இந்த பட் பில்டர்ல வந்துட்டு மெக்னீசியம், ஜிங்கு, போரான், அது கூட பாஸ்பரஸும் இருக்கு. அதனால என்ன நமக்கு நல்லபடி எக்ஸ்ட்ரா என்ன கிடைக்குதுன்னா, ஜிங்க் நீங்க கொடுக்கும்போது அதோட பச்சைத்தன்மையானது இருக்கும், நோய் எதிர்ப்பு தன்மை வந்துட்டு அதிகமாகும். பாஸ்பரஸ் இருக்கும்போது இன்னுமே வந்துட்டு அந்த வேரோட்டமானது இன்னுமே நல்லா தூர்வானது அதிகமா போகும், வேரோட்டம் அதிகமா போய் சத்துக்களை எடுத்துக்கிறதுமே வந்துட்டு நல்லாவே இருக்கும். இது இந்த சமயத்துல வந்துட்டு இலைவெளியா கொடுத்தாச்சு. கீழே கொடுக்கறது வந்துட்டு ஆஸ் யூஸ்வல் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சமயத்துல கொஞ்சம் இந்த கால்சியமோட இருக்கக்கூடிய கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க வழக்கமா பயன்படுத்துற உரத்து கூடவே வந்துட்டு பாத்தீங்கன்னா நைட்ரோபோர்னு சொல்லக்கூடிய கால்சியம், நைட்ரஜன், போரான், இது மூணுமே இருக்கக்கூடிய உரங்கள்ல வந்துட்டு நைட்ரோபோர்னு சொல்லுவோம். அதை வந்துட்டு ஏக்கருக்கு வந்துட்டு 12 கிலோல இருந்து 25 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். அதை நீங்க உங்களோட காஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, காஸ்ட் எஃபெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க தாராளமாக ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். ஆனா மினிமம் ஆனது வந்துட்டு ஒரு 12 கிலோ கொடுக்கணும். இந்த வீடியோ வந்துட்டு உங்களோட நெல் போட்டிருக்கக்கூடிய மற்ற விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை வந்துட்டு நம்ம நிறைய பேர் இந்த விஷயங்கள்ல நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா நிறைய நெல் வந்துட்டு நமக்கு நெல் எல்லாமே பண்ணுவோம். பட் ஆனா இது ஒரு சின்ன தப்பு பண்றதுனால சத்துக்களை சரியா போகாததுனால நமக்கு கொஞ்சம் லாசஸ் வரும். இதை கொடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த லாசஸ் ஆனது கொஞ்சம் குறையும். இது போல மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க Puthiyavivasayam YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல லிங்க்ல உள்ளுக்குள்ள வந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களோட ரெகுலர் டச்ல இருக்கலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை வந்துட்டு அந்த குரூப்ல கேட்டு நீங்க நிவர்த்தி பண்ணிக்கலாம்.